பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை பவுல் கொரிந்து சபைக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 1:20 வாசிக்கிறேன். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. ஆண்டவர் இயேசுவுக்குள்ள வாக்குத்தத்தம். ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். நல்லா சத்தமாய் ஆமேன். எனக்கு அன்பான தேவஜனமே, வாக்குத்தத்தங்களை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். அந்த வாக்குத்தத்தம் யாருக்குள்ள இருக்குதான்? ஆண்டவர் இயேசுவுக்குள்ள இருக்கிறது. யோவான் சுவிசேஷ நூலில் எடுத்து படித்து பார்க்கும் பொழுது யோவான் 1ஆம் அதிகாரத்தில் 1, 2, 3 இந்த வசனங்களை நம்ம படித்து பார்ப்போம். ஏன்னா வேதம் ரொம்ப அருமையாக சொல்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய், சகலமும் இயேசு மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை. எனக்கு அன்பான தேவஜனமே, அப்போ இந்த உலகத்தில் உண்டாக்கப்பட்டகள் எல்லாமே ஆண்டவர் இயேசுவால் உண்டாயிற்று. சத்தமாய் ஆண்டவருக்கு ஒரு நன்றி. ஹல்லேலூயா. நல்ல சத்தமாய் ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற இயேசுவால் தான் இந்த உலகத்துல சகலமும் உண்டாயிருக்கிறது. அப்போ சகலமும் அவருக்குள் இருக்கிறது, வாக்குத்தத்தம் அவருக்குள் இருக்கிறது. அப்போ அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவிடத்தில் வர வேண்டும். இன்னும் நேர்த்தியாக எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். மாறுவதற்கு அவர் மனிதனே இல்லை. பிரியமானவர்களே, மாறாத தெய்வம் ஆண்டவர் இயேசு நேற்றும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். இன்னும் நேர்த்தியாக நீங்க பார்த்தீங்கன்னா பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது ரொம்ப அருமையாக எழுதுகிறார். ரோமர் 6ஆம் அதிகாரத்தில் தெரிந்த வசனங்களாக இருக்கலாம். 23வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உண்டான நித்திய ஜீவன். அப்போ தேவனுடைய கிருபை வரமோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உண்டான நித்திய ஜீவன். அப்போ அவன் பாவம் செய்யும் பொழுது நமக்கு இந்த உலகத்தில் என்னதான் கிடைக்கும்? மரணம் தான் கிடைக்கும். ஆனால் தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவுக்குள்ள தான் அந்த நித்திய ஜீவன் என்கிற ஒரு நிறைந்த நிறைவான வாக்குகள் நமக்கு வாக்குத்தத்தங்கள் அடங்கி இருக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அவருக்குள் வாக்குத்தத்தம்.
ஆண்டவர் இயேசுவுக்குள் வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள ஆவலோடு இருக்கிறோமா? இன்னும் நேர்த்தியாக ரோமர் 11ஆம் அதிகாரத்தில் 36வது வசனத்தை நான் வாசிக்கணும் பாருங்க. சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். சகலமும் அவராலே அவர் மூலமாகவே உண்டாயிருக்கிறது என்று சொல்லி வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. அவருக்குள்ளே வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? பவுல் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் ரொம்ப அருமையாக சொல்கிறார். அந்த வசனத்தின் முதல் பகுதியை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். அப்படி இராதபடியால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம், இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம். அப்ப அவருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு எனக்கு என்ன தேவை? விசுவாசம் தேவை. விசுவாசம் இல்லாமல் தேவனை ஒருத்தரும் தரிசிக்க முடியாது, அவரை நெருங்க முடியாது. எனக்கு பிரியமான தேவஜனமே, விசுவாசத்தோடு அவரை அண்டிக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். விசுவாசம் கேள்வினால வரும், கேள்வியுடைய வார்த்தையினால படிப்பதனால வரும். அவருடைய வார்த்தையில நிலை கொள்வோம், விசுவாசத்தில் வளருவோம், அவருக்குள் உள்ள வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற வேளையில் அப்பா உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக, சபையாக கூடி வர கர்த்தர் உதவி செய்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். அவருக்குள்ளே வாக்குத்தத்தம், உமக்குள்ளே வாக்குத்தத்தம் என்பதை எங்களுக்கு அருமையாக நீர் காண்பித்து கொடுத்தீர். அந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆவலோடு இருக்கிறோம் சுவாமி. அதற்கு தேவை விசுவாசம். விசுவாசத்தில் நாங்கள் வளர்ந்த பிறகு கர்த்தர் உதவி செய்வீராக. செய்கிறபடி நான் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.